அக்காவுக்கு காவலா தூங்குற அக்கா தூங்கட்டும். கீழே உட்காந்து சாப்பிடு ரம்புட்டானே. துளியை பிச்சு சாப்பிடு. Good girl. குட்டி சாப்பிடுவியா? ரம்புட்டான் சாப்பிட்ற அளவுக்கு நீ பெரிய பிள்ளை ஆயிட்டியா? சுசு இடி பட்டு இது சாப்பிடக்கூடாதா? ஆ, காலை வச்சு அழகாக பிச்சு. அவள் தூங்கிட்டு வா. அவளுக்கு வேண்டாம், அவளுக்கு துணைக்கு வேண்டாம். நீ வா, கீழே வா. ஆமாம், இதில் யார் சாப்பிட்டு போச்சு பிச்சு போட்டிருக்குது? நீ அண்ணன் அக்காவா? வேல் சின்ன பிள்ளை மீனாட்சி வரலா? உனக்கு வேணுமாம்மா? தொலி தான் இருக்கு. வேண்டாம், தொலி சொல்ல முடியாதுல்ல. என்ன சோகம், அமைதி ஆகிட்டீங்க அந்த வீட்டுக்கு வந்த நாள்லேருந்து. என்னம்மா இது? இது வேண்டாம்மா, இது தொலிமா, தொலி சாப்பிட முடியாது. வேண்டாம், தொலி சாப்பிட முடியாதுல்ல. அதை எடுத்து தரேன், பழம் தரேன், வாழை வாழைப்பழம் தரேன். பனானா சாப்பிடுவோமா? ஆ, பனானா சாப்பிடுவோமா? வேண்டாம். ரம்புட்டான் நீ கொட்டையும் சேர்த்து முழுங்குதியே. அவ இதே கவிட்டு போகிறா பாரு மீனாட்சி. முழு ரம்புட்டான் கொண்டு போகிற, ரம்புட்டான் எடுத்துகிட்டு போகிற பாரு. ரம்புட்டான் கொண்டு போகிறாமா? பாப்பா என்ன பண்ண வா வா மீனாட்சி பண்ண பாப்பா. மீனி என்ன பண்ணுது? ம், துண்டை கொடுத்துரு, துவைக்க போடணும். ஆ, துப்பு. அவள் கேட்க மாட்டா, ஒழுங்கா சாப்பிடு. அவள் கேட்க மாட்டாடி, நீ சாப்பிடு. ஆ, தொலி தொலி துப்பிடு. ஆ, தொலி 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 வேண்டாம், தொலி வேண்டாம். ஆ, புளிக்கலையா ரம்புட்டான்? அம்மாவுக்கு புளிக்கி. சீடு சாப்பிடக்கூடாது சரியா? ஆ ஆ, என்னது நாக்கில் எச்சி முடியுது? ஐயோ, உனக்கு அம்மா வேறு தாடேன். ம், போட்டா கொட்டையை துப்பிடு மீனோ. இல்லை, இது தொழி இல்லாமா? ஒன்றும் இல்லை, தொழி அங்கே இல்லை. அவ அவள் சாப்பிட்டுட்டா. இருக்கா இதில்? இதில் இருக்கு பாரு. வேணாமா, அழுவிருக்கா? இதான் மீனா.
நல்லா கனிஞ்சிட்டு. ம் ஒரு ஒரு பலாப்பழம் சாப்பிடும் நாய்க்குட்டி, பப்பாளி பழம் சாப்பிடும். எங்கள் வீட்டு நாய்க்குட்டி ரம்புட்டான் சாப்பிடுது. ரம்புட்டான் யாருக்கு வேணும்? ம் எதை உருட்டுத? எல்லாம் எதை உருட்டுது சாக்க? ம் சீடு உள்ளே போய் நான் வெயிட் பண்ணாமல் தரேன். ம் <laughs> என்ன மீனம்மாக்கு என்ன வேணும்? சுஸ்கா எதை உருட்டுத? அம்மா தான் காய வச்சு எடுத்து வச்சிருப்பேன். என்னது? அம்மா பிடிச்சிக்கிறேன் சரியா? சீடு உள்ளே போயிடக்கூடாது. அவளுக்காவது நாளைக்கு கக்கால வந்துடும், உனக்கு வராது. வாந்தி வச்சு கிடப்ப. ஜூஸ் மட்டும் நக்கி நக்கி சாப்பிட்டுக்கோ. அப்போ வந்தாச்சா? எங்க? ம் அம்மா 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 பிடிச்சி அம்மா பிடிச்சிக்கிறேன் அம்மா பிடிச்சி அம்மா அம்மா பிடிச்சிக்கிறேன் அம்மா பிடிச்சிக்கிறேன். ஆ எத்தனை சாப்பிட்ட? இது சீடு உள்ளே போயிடும். நாக்கில் எச்சி வடியுமா? மலைச்சரல் மாதிரி ஃபால்ஸில் தண்ணி வடியுது.